இருக்கும் பட்சத்துல மக்களுக்கான சம உரிமை கிடைக்க வேண்டிய இடத்துல எங்கெங்கெல்லாம் உரிமை மறுக்கப்படுதோ, அடிப்படை பிரச்சனை மறுக்கப்படுதோ, எங்கெங்கெல்லாம் தமிழர் உரிமைகளுக்கான தொல்லியல் சின்னங்கள் மறுக்கப்பட்டு புதைக்கப்பட்டு அத்தனைக்கும் வழக்கப்பட்டோம். தொடர்ச்சியா இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் பொழுது அவர்களை மீட்கணும்னு சொல்லி வழக்கப்பட்டிருக்கோம். மதுரை மண்ணில் மீன் சிலையை வந்து அகற்றினாங்க. அதை அகற்றக்கூடாது. 5:3 3:2. முதல்ல தமிழ் எழுத்து 5 அடியில் இருக்கணும், 3 அடியில ஆங்கிலம் இருக்கணும், 2 அடியில பிற மொழி இருக்கணும் அப்படின்னு 1956 57 தமிழ்நாடு ஆட்சி முறை சட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளரும் நிறுவன தலைவருமான வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் அவர்களை தான் சந்திக்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
மிக முக்கியமான வழக்குகள் இந்த வழக்குனால மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு சில வழக்குகள் இருக்கும். என்னென்னலாம் நீங்க முன்னெடுத்தீங்க?
ஐயா ஒண்ணும் இல்லைங்கய்யா, தனுஷ்கோடியில் இருக்கக்கூடிய மக்களை வாழ தகுதியற்ற மக்கள் என மத்திய அரசு இதனால் வர அறிவிச்சு வச்சு அந்த மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டோம். அந்த மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு தனுஷ்கோடிக்கு வழக்கு போட்டோம். பாம்பன் பாலத்தை சீரமைக்கணும்னு சொல்லி வழக்கு போட்டோம். கச்சத்தீவு மீனவர்கள் அங்கு தங்கு தடையின்றி வந்து மீன் பிடிச்சிட்டு வர்றதுக்கு வழக்கு போட்டிருக்கோம். தொடர்ச்சியா மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்படும் பொழுது, தொடர்ச்சியா இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் பொழுது அவர்களை மீட்கணும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கோம். சுமார் 156க்கு மேற்பட்ட மீனவ படகுகள் அங்கே கைப்பற்றப்படும் பொழுது அந்த படகுகளை இங்கே கொண்டு வந்து மீனவர்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லி வழக்கு போட்டு அதுக்கு உரிய இழப்பீடு வாங்கி கொடுத்துருக்கோம். கஜா புயல்ல 1400 கோடி ரூபாய் மத்திய பேரிடர் மேலாண்மையிலிருந்து வழக்கு போட்டு வாங்கி தமிழக அரசு கொடுத்துருக்கோம். ஒக்கி புயல்ல 4900 கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுக்கப்படணும் தமிழக அரசு திட்ட அறிக்கை கொடுக்கும்போது அதுல சில கோடிகளை வந்து ஒதுக்கீடு செய்வதற்கு வழக்கு மூலம் போட்டு வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல, கீழடி, ஆதிச்சநல்லூர், அழகன்குளம் போன்ற தொல்லியல் வழக்குகளை எடுத்து பொதுமக்களுக்கான புதைச்சிருந்த வரலாறு தூக்கி கொண்டு நிறுத்தி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியா ராஜராஜ சோழனுக்குன்னு சொல்லி தனி சிலை அமைக்கணும். அது இந்திய குணக்கடலையோ இல்ல இந்திய வங்காள விரிகுடா கடலையோ ஒரு 5000 கோடிக்கு சிலை வைக்கணும்னு சொல்லி வழக்கு போட்டு அது வெற்றி பெறுவாங்க தருவாயில அதை அப்படியே நீத்து போக வச்சிருக்காங்க. தொடர்ச்சியா மதுரை மண்ணில் மீன் சிலையை வந்து அகற்றினாங்க. அதை அகற்றக்கூடாது, அதை அந்த இடத்துல நிறுவனம் தமிழரின் அடையாளம், பாண்டியனோட அடையாளம் அப்படின்னு சொல்லி 1க்கு 3 தடவை வழக்கு போட்டு போராட்டம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம் இப்படி எண்ணிலடங்காத முற்றுகை பண்ணி அந்த மீன் சிலை நிறுவுவதற்கு போராடிக்கிட்டு இருக்கோம். வீதி எங்கும் எந்த இடத்துலையும் தமிழ் பெயர் பலகை இல்லை. வணிக நிறுவனங்களை, கடைகள்ல, வீதிகள்ல, தெருக்கள தமிழ் பெயர் பலகை இல்லை. அப்ப தமிழ் பெயர் பலகை இல்லாத இடத்துல தமிழ் பெயர் பலகை வைக்கணும். தமிழ் பெயர் பலகை இல்லாத நிறுவனங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். எங்கேயுமே தமிழ் இல்லை. 5:3 3:2. முதல்ல தமிழ் எழுத்து 5 அடியில் இருக்கணும், 3 அடியில ஆங்கிலம் இருக்கணும், 2 அடியில பிற மொழி இருக்கணும் அப்படின்னு 1956 57 தமிழ்நாடு ஆட்சி முறை சட்டம், 1947 48 தமிழ்நாடு கடைகள் விதி சட்டம், 233 தமிழ்நாடு பண்பாட்டு விதி 1982 தமிழ்நாடு தொழிலாளர் துறை ஆணையம், 1988 தமிழ்நாடு பண்பாட்டுத்துறை சட்டம், 1991 மறுவாழ்வு தமிழ்நாடு பண்பாட்டு மீட்சித்துறை சட்டம், இப்படி எண்ணிலடங்காத அரசாணைகள், ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இவ்வளவு இருந்தும் ஆனால் இது நாள் வரையும் வந்து தமிழ் பெயர் பலகை அங்கே இல்லாதது மிக வருத்தங்களையும் தொடர்ச்சியா போராடிக்கிட்டு இருக்கோம். பல்நாட்டு நிறுவனங்கள் ஆடி ஷோரூமா இருக்கட்டும், BMW ஷோரூமா இருக்கட்டும், இன்னும் இருக்கக்கூடிய மகிழுந்து நிறுவனங்களா இருக்கட்டும், அத்தனை நிறுவனங்களை தமிழில் முதல்ல பெயர் பலகை வைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு தலைமை மருத்துவமனையிலையும் MRI scan கொண்டு வரணும்னு சொல்லி வழக்கு போட்டு எல்லா மக்களும் வழிபெறவர்களுக்கு ஏழை எளிய மக்கள் போய் MRI scan இலவசமாக பெறுவதற்கான அருமையான உத்தரவு வாங்கியிருக்கோம். தமிழகம் முழுக்க அனைத்து அரசு மருத்துவமனைகளில் கழிப்பறை வசதிகள் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி படு மோசமா இருக்கும், கேவலமா இருக்கும், உள்ள யாரும் போக முடியாது. ஆனா இன்னைக்கு போய் பாருங்க, அரசு மருத்துவ தலைமை மருத்துவமனையில கழிப்பறை வசதி அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி குடிக்கிற தண்ணி சுடுதண்ணிலிருந்து அனைத்து அடிப்படை வசதிகளும் அங்கே கொண்டு வந்து நிறுத்தும். எல்லா தலைமை மருத்துவமனையும் அரசு பேருந்துகளை அங்கே நிறுத்தணும்னு வழக்கு பண்ணோம். அது மட்டும் இல்ல, அனைத்து அரசு தலைமை மருத்துவமனையிலையும் மருத்துவர் பற்றாக்குறை உடனே மேம்படுத்தப்பட வேண்டும் வழக்கு போட்டோம். அதே மாதிரி அரசு தலைமை மருத்துவமனையில முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், இந்த நுரையீரல் டிரான்ஸ்பிளான்டேஷன் பார்த்தீங்கன்னா GHல பண்ண மாட்டாங்க, பெரிய பெரிய மல்டி ஹாஸ்பிட்டல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அனைத்து அரசு தலைமை மருத்துவமனையிலையும் இன்னைக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்றதுக்கான வழக்கு போட்டு அதை சக்சஸ் பண்றோம். அது மட்டும் இல்லாம அரசு தலைமை மருத்துவமனையாக இருக்கக்கூடிய அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் தமிழக அரசு செய்து கொடுக்க வழக்கு போட்டு வெற்றி பெற்றுறோம். கார்டியாலஜி மருத்துவமனை, ஸ்கின் மருத்துவமனை இருக்கட்டும், இன்னும் ஏனைய என்ன அடிப்படை கட்டமைப்புங்கிறது மருத்துவம் முதல்ல கொடுக்கணும். அடுத்து கல்வி. கல்விக்கு நீ வந்து அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து, அரசு கலைக்கல்லூரியிலிருந்து, தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையிலிருந்து இதே காம்பவுண்டு சுவர் இருக்காது, கூரை உடைஞ்சு போயிருக்கும். அது மட்டும் இல்லாம பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஒழுங்கான வகுப்பறைக்கான ஆசிரியர் பற்றாக்குறையா இருக்கும், பிடி வாத்தியார் இருக்க மாட்டாங்க. இப்படி எண்ணிலடங்காத பொதுநல வழக்குகள் பள்ளி கல்வித்துறை சார்பாக நிறைய வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அதே போல நூலகம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நிறைய போடப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் அண்ணா கிராமப்புற நூலகமா இருக்கட்டும், இல்ல நகர்ப்புற நூலகமா இருக்கட்டும், இல்ல மொபைல் நூலகமா இருக்கட்டும், இந்த வாகன நூலகம் சொல்லுவாங்க நூலகமா இருக்கட்டும், இல்ல மேம்படுத்தப்பட்ட நூலகமா இருக்கட்டும், எல்லா நூலகத்திலையும் அடிப்படை வசதிகளையும் முழுக்க முழுக்க அனைத்து புத்தக வசதிகளையும் செய்து கொடுக்க சொல்லி வழக்கு போட்டு நூலகத்துக்கு தனி தனி செயலாளர் நியமிக்கணும் சொல்லி வழக்கு போட்டு வச்சு அது பெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழல் சார்ந்து யானை, புலி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகளுக்கு எந்த தொந்தரவு பண்ணக்கூடாது, அது அதுக்கான இடத்துல வாழணும், அதுக்கான இடத்துல இருக்கணும், இயற்கையை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வழக்குக்குள்ள போட்டிருக்கோம். சீமை கருவேல மரம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் கேடு, உயிருக்கு கேடு. அந்த மரத்தினால நமக்கு எந்த பயனும் இல்லை. அதனால சீமை கருவேல மரத்தை முதல்ல முற்றிலும் ஒழிக்கணும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம இது எதுவுமே திராவிட ஆட்சியாளர்கள் செய்ய மறுக்கும் பட்சத்துல இங்கே ஓலைச்சுவடி கல்வெட்டு தோண்ட தோண்ட நம்முடைய நாகரிகம் வரும் பொழுது அதுக்குன்னு தனி மியூசியம் இல்லை, அதுக்குன்னு சில அகழாய்வு வந்து வெளியிட கோரி பல வழக்குகளை போட்டு அதை நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு நிறைய வழக்குகளை போட்டிருக்கோம். நீர்நிலைகள் மட்டும் இல்லாமல் ஏரி, கம்மாய், குளங்கள், தாங்கல் போன்ற நபர்கள் ஆக்கிரமிப்பா இருக்கும்போது அது நோக்கி நம்ம வழக்கு போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா கண்ணுக்கு எட்டுற தூரம் எல்லாம் சாலை போக்குவரத்தை அது சரி செய்ய சொல்லி நம்ம வழக்கு போட்டிருக்கோம். ஐயா, நான் போட்ட வழக்கு எனக்கே தெரியாதுங்க ஐயா. அன்னன்னைக்குன்னு என் மக்கள் பிரச்சனை என்னென்ன வழக்கு இருக்குதோ அத்தனை வழக்குகளையும் தொட்டு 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 போட்டிருக்கோம். இதே சுயமரியாதை திருமணம் செல்லாது என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த சுயமரியாதை திருமணம் செல்லாது என்ற உத்தரவிட்டது. வழக்கறிஞர் அலுவலகத்தில் சுயமரியாதை திருமணம் செய்தது செல்லாது என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சுயமரியாதை திருமணம் செய்வது இனிமேல் தமிழ்நாடு அரசு போகக்கூடாது, வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுன்னு சொல்லும்போது அதே சுயமரியாதை திருமணத்தை வழக்கறிஞரா நின்று நான் இங்கிருந்து ஹைகோர்ட் இந்த ஜட்மெண்ட்டை எடுத்து அந்த சுயமரியாதை திருமணத்தை செல்லும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போய் வழக்கை நடத்தி வெற்றி பெற்று வழக்கறிஞர் அலுவலகத்தில் சுயமரியாதை திருமணம் செய்யலாம், சுயமரியாதை திருமணம் செய்வது தமிழ்நாடு சட்டத்தை ஒருபோதும் இந்த உயர்நீதிமன்றம் தடை செய்வதற்கு அதிகாரம் இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு கொடுத்தது. அந்த வழக்கு வாங்கிட்டு வந்தது இந்த வழக்கறிஞர் தீர்வு திருமுருகன் ஐயா. ஆனா அதுக்கு முன்னாடி சொல்றேன், எனது சட்ட முனைவர் டாக்டர் அழகுமணி அவங்க எங்கள் பொதுநல வழக்குக்காகவே, பொதுநல வழக்கு போடுவதற்காகவே ஒரு மிகப்பெரிய அலுவலகத்தை நடத்தி முகம் தெரியாத மிகப்பெரிய ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் அனைத்து மக்களுக்கானவர். தமிழர்களுக்கு மட்டுமில்லாமல் பிறமொழி நபர்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கான அடிப்படை உரிமைகள் என்ன வேண்டும் என்றாலும் எங்கள் அலுவலகத்தில் அவர் மொழி வேறுபாடின்றி, சாதி வேறுபாடின்றி, கட்சி வேறுபாடின்றி அனைத்து மக்களுக்கும் உரிமைகளை கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக அரசு பயங்கரவாதத்திடம் இருந்து போராடி பெற்று மாபெரும் ஒரு சட்ட முனைவராக எங்களது மூத்த வழக்கறிஞர் சட்ட முனைவர் டாக்டர் அழகுமணி இருக்காரு. அவருடைய அலுவலகத்தில் தான் நான் ஒரு இளம் வழக்கறிஞராகவும் தமிழ் தேசிய தமிழர் கட்சி நிறுவனராகவும் நின்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் பல வழக்குகளை ஈழத் தமிழர்களுக்காக, புரியுதா உங்களுக்கு, நான் நிறைய வழக்குகளை இலவசமாக வழக்காடி இருக்கிறேன். நிறைய வழக்குகளை கொண்டு போய் சேர்த்திருக்கேன். செங்கல்பட்டு சிறப்பு முகாம், பூந்தமல்லி சிறப்பு முகாம், திருச்சி சிறப்பு முகாம், செய்யாறு சிறப்பு முகாம் போன்ற முகாம்களை ஈழத்தமிழர்களை அடைச்சி சித்திரவதை பண்ணும்போது போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் அதை வந்து தவிடுபொடி ஆக்கி விட்டுருக்கோம். இன்னும் எண்ணிலடங்காத பொதுநல வழக்குகளை நம்ம போட்டு சேர்த்திருக்கோம். இந்த கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலைக்கும் அந்த விவேகானந்த சிலைக்கும் கண்ணாடி பாலம் வந்து போட வேண்டும் என்று பொதுநல வழக்கு நான் தான் போட்டேன். விளையாட்டு மைதானம், ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் 50 கோடி செலவுல அரங்குகள் அமைத்து நடத்தப்பட வேண்டும் என்று நான் தான் போட்டு அந்த வழக்கை வெற்றி பெற்று இன்னைக்கு விளையாட்டு மைதானம் கட்டப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, உப்பூர் அனல் நிலையங்கிற ஒரு 60,000 கோடி ப்ராஜெக்ட் உப்பூருக்கு பக்கத்துல பாம்பன் பாலத்தோட மிகப்பெரிய பாலம், கடல் அந்த அனல் மின் கழிவுகளை கொட்டுவதற்காக கொட்டப்பட்டது. 7,000 கோடிக்கு பாலம் போட்டான். அதை வழக்கு மூலம் டெல்லி பசுமை தீர்ப்பாயம் மூலம் கொண்டு போய் அந்த வழக்கு மூலம் போட்டு அதை நம்ம நிறுத்தி வச்சிருக்கோம். அதே மாதிரி வன பாதுகாப்பு சட்டம் சொல்லி இந்திய அரசு வந்து இந்தியில் அறிவிச்சான்.
அந்த வன பாதுகாப்பு சட்டத்தை வந்து அறிவிக்கும் போது அறிக்கையை வந்து ஏன்னா இந்தியில் அறிவிக்கிற, அதை தமிழ் அறிவிடா, இந்திய மாநிலங்களில் பல்வேறு மொழி கொண்ட மாநிலங்கள், அதை இந்தியில் அறிவிடாது, நீங்க அதை இந்தியில் அறிவிக்க வச்சோம். அது மட்டும் இல்லை, நீங்க என்ன வழக்கு நீங்க ஏதாவது தொட்டாலும் பார்த்தாலும் கொண்டாலும் அதுல பெரும்பாலும் நான் இருப்பேன். ஏன்னா எனது இளைய தலைமுறையா எனது வயதுக்குட்பட்டு நான் போட்ட பொதுநல அளவு அடிப்படையில் எனக்கு தெரிஞ்சு பெருசா யாரும் போட்ட மாதிரி இல்லை. 10, 20, 30, 15 ஒரு டிபார்ட்மெண்ட் ரீதியாகவே போய்கிட்டு போவாங்க, ஒரு துறை ரீதியாக அனுப்பி. நான் எங்கிட்ட நூலகத்துறைக்கும் போவேன், சுற்றுச்சூழல் துறைக்கும் போவேன், இங்கிட்ட நான் வனத்துறைக்கும் போவேன், இங்கிட்ட நான் மருத்துவத்துறைக்கும் போவேன், இங்கிட்ட நான் வந்து தமிழ் தொல்லியல் துறைக்கும் போவேன், இங்கிட்ட தமிழரோட அடிப்படை பிரச்சனைக்கு நான் வருவேன்.
ஐயா, இதுல ஒரு சின்ன இதை விட்டுட்டேங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி என்னன்னா, தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வந்து தமிழ்ல முழக்கம். இந்த பட்டியலை வந்து அதை தவற விட்டுட்டீங்க.
ஐயா ஆமா, அதை தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. நான் தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில் வந்து வழக்கு வந்து 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம், அதாவது இந்த வரலாறு பார்த்தீங்களா, நம்ம கட்டின கோயில் நம்மளே வந்து மந்திரம் ஓத முடியும். நம்ம முப்பாட்டன் கட்டின கோயில்னு சொல்றோம், ஆனா மந்திரம் ஓத முடியல. தமிழ் மந்திரம் போனா தூக்கி வீசுறாங்க ஓடுறான். அதெல்லாம் எனக்கு வெறி கொண்டு போச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இருந்த விடயத்துல சட்டப்பூர்வமா எடுத்து அந்த வழக்கை பத்தி அதை பத்தியான ஒரு சின்ன ஒரு குறிப்பு புத்தகமும் எழுதியிருக்கேன். ஆனா என்னால் அதை வெளியிட முடியல, நேரம் எனக்கு கிடைக்கல. தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலும் நானும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் எழுதியிருந்தேன். அதை இன்னும் வெளியிட முடியாம இருக்கனால அது புத்தகமா ஆக்க முடியலனால. அப்ப அந்த டைப்ல வந்து எல்லாருமே தமிழ் தேசியர்கள் வந்து எல்லாருமே தமிழ் தேசியர்கள் தான் அதிகமா ஐயா மணியரசன் ஐயா வந்து ஒரு பக்கத்து போராடி இருந்தாங்க. அது அமைப்பியல் வடிவமாகவும் மக்கள் பிரச்சனைக்காகவும் தஞ்சை பகுதியில போராடி இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சிகள் வந்து கடுமையாக வந்து வீரத்தமிழர் முன்னணி சார்பாக போராடி இருந்தாங்க. தமிழர் கட்சி சார்பாக நான் கடுமையாக போராடி இருந்தேன். இப்போ சட்டபூர்வமான வழக்குகளை நம்ம எடுத்து நான் வழக்கு தாக்கல் பண்ணும்போது எனக்கு வலு சேர்க்கிற விதமா வந்து உடனே ஐயா மணியரசன் வந்து இறஞ்சாங்க. அதுக்கப்புறம் வீரத்தமிழர் முன்னணி ஐயா நாம் தமிழர் கட்சி வந்தாங்க. நாங்கள் தமிழ் தேசிய அமைப்புகள் தோங்கி அடிச்ச அடி தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில தமிழ் அரியணையில் குடமுழுக்கு ஏறியது. அதுல போட்ட தீர்ப்பு தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை எல்லா கோவிலையும் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும், தமிழில் வழிபாடு நடத்தப்படும் போட்டு வச்சிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அப்போ நான் என்ன கேக்குறேன், இந்த மண்ணை விட்டுருந்தா வேற மாநில கோயிலுக்கு போனா தான் அவன் என்ன சொல்லணும், தமிழில் இங்க அர்ச்சனை செய்யப்படும் சொல்ல முடியும். தமிழ்நாட்டை எதுக்குடா தமிழ்ல நீ அர்ச்சனை செய்யப்படும் எழுத போறான்? ஆனா புரிய முடியாமா? இதுவே தப்பு தானே,
கண்டிப்பா. ஏன்னா இதே வந்து ஒரு கர்நாடகா மாநிலத்திலேயோ கேரளா மாநிலத்திலேயோ தமிழ்ல இங்க அர்ச்சனை செய்யப்படும்னா அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அதிசய இதை பார்க்கலாம்.
வரவேற்கத்தக்கது.
கண்டிப்பா அதை வரவேற்கலாம். இது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்.
அப்போனா உன் பிறமொழி அங்க நிறுவிருக்கான்னு நீங்க சொல்ல வர்ற. தமிழில் இங்க அர்ச்சனை செய்யப்படும்னா அப்ப நீ பிறமொழியில தானே நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்ப நீ பிறமொழியில சரின்னா அப்ப என் மொழி எங்கடா தானே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இது கூட புரியாத உங்களுக்கு? இதைத்தானே நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் உடைச்சோம். இன்னும் தமிழர் ஆட்சி அமைஞ்ச பிறகு நீ எப்படி தமிழ் ஓதுவர்களை தூக்கி வெளியே வீசினியோ அது போல எவன் என் மொழிக்கு எதிராக நின்றுதான் அவனை தூக்கி வெளியே வீசிட்டு என்னுடைய ஓதுவர்கள் உள்ள போ.
சொல்கின்ற விடயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களோட சமகாலத்துல சேர்ந்து நாம் தமிழர் கட்சியும் பயணித்ததுனாலதான் நடந்து முடிந்த அந்த இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை வந்து பொது மேடையிலே போய் அவங்களோட சேர்ந்து என்னோட முழு ஆதரவு உங்க நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு பேரறிவிப்பு கொடுத்தீங்களா?
ஐயா, அது ஒவ்வொரு தமிழனும் அண்ணன் செந்தமிழன் சீமானை தூக்கி நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அண்ணன் சீமான் தான், சீமான் ஒருவனே தான் 40 லட்சம் வாக்குகள் வாங்குவதற்கு முழுமையான காரணம். அவருடைய பேச்சும் அவருடைய மிகப்பெரிய தன்னம்பிக்கையும் மிகப்பெரிய மனபலமும் மட்டும்தான் அதை நோக்கி நகருது. அந்த டைப்ல அவருக்கு ஒரு தம்பியா ஒரு தளபதியா நான் வலு சேர்க்கிறதுக்கு நான் நிற்கிறேன். அதனால ஒரு அரை கூவல் விட்டுட்டு நான் முதல்ல அண்ணன்ட்ட சொல்றேன் போறேன். அதை விட எனக்கு பெரிய விடயம் எனக்கு எதுவுமே கிடையாது. எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய கரங்களை அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு உறுதுணையாக நின்று வேலை செய்வதுதான் எமது விஷயம். நான் மீண்டும் சொல்றேன், எங்கள் மிகப்பெரிய பேரரசனாக இருக்கக்கூடிய நபர்களா இன்னைக்கு யாருன்னா, இன்னைக்கு திராவிடத்தை எதிர்த்து ஒரு வேட்பாளரா இன்னைக்கு நிற்கிற நபர் இன்னைக்கு அவர் நமக்கு தமிழகத்தின் பேரரசனா இல்லையா?
களத்துல போராடுறது எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஏன் நாம் தமிழர் கட்சிங்கிறதுல தமிழ் தேசியத்தினுடைய சோழ பரம்பரையும் பாண்டிய பரம்பரையும் சேர பேரரசும் வாரிசு அது, பிரபாகரனுடைய வாரிசு அது. அந்த வாரிசுக்கு வந்து அவர் பேசின வீச்சுக்கு, அவர் பேசினுடைய தத்துவத்துக்கு, அவர் உண்மை தத்துவத்தை குழி தோண்டி புதைச்சது வந்து மக்கள் மத்தியில வெளி போட்டு காட்டினதுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பெரிய வரலாற்று நமக்கான அதிகார ஓட்டு அது. அந்த ஓட்டை வந்து இந்த முழுக்க முழுக்க வந்து திராவிட கூட்டங்கள் புதைச்சி வச்சுக்கிட்டு திராவிடமும் ஆரியம் சொல்லி வச்சுருந்தான். ஓட்டச்சு சுக்குநூறாக்கிட்டு இருக்க இவரை வந்து இவர் எதுக்காக போராடி கொண்டிருக்கிறாரு? தமிழர் ஆட்சியை நிறுவுவதற்கு தானே. இப்ப தமிழர் ஆட்சியை நிறுவுவதற்கு போராடுறவரை யாரு? தமிழ் தேசியத்தின் அரசன் தானே. அந்த அரசனை ஒரு சிற்றரசனா நின்று பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்குது. மீண்டும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய அரசியலுக்கு வித்திடுற கட்சியாக மாறு அமையும். அதற்கு உற்ற உறுதுணையாக இயற்கையின்பால் நமக்கு துணை செய்யும் பட்சத்தில் அதிகாரத்துக்கு நம்ம வருவோம், அதை நோக்கி நம்ம நகருவோம். வேற எவரையும் நம்பல, தமிழையும் இயற்கையை நம்புறோம். தமிழ் ஒருபோதும் நம்மளை விடாது.
பயணம் இதே போல வெற்றி பயணமாக தொடரட்டும். வாழ்த்துக்களும் மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக்கிறோம்.
நன்றி.